வணக்கம். தமிழன் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தனியார் திருமண மண்டபத்தில் பலசரக்கு வியாபாரிகள் சங்க தேர்தல் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தனியார் திருமண மண்டபத்தில் பலசரக்கு வியாபாரிகள் சங்க தேர்தல் நடைபெற்றது. இதில் தலைவர், செயலாளர், பொருளாளர் தேர்வு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைவராலும் ஆலோசிக்கப்பட்டு ஒருமனதாக பலசரக்கு வியாபாரிகள் சங்க தலைவராக ஏ வி டி பாலா, செயலாளராக டி ஜி ராஜா, பொருளாளராக கே கணேஷ் ஆகியோர் தேர்வு செய்யப்பட்டனர். பாண்டியன் நகர் பகுதியில் இளைஞரணி சார்பில் இதயம் காப்போம் பேருந்து திட்டத்தின் இலவச இருதய பரிசோதனை முகாம் நடைபெற்றது. பாண்டியன் நகர் பகுதியில் இளைஞரணி சார்பில் நடைபெற்ற இதயம் காப்போம் பேருந்து திட்ட இலவச இருதய பரிசோதனை முகாமில் பொது மருத்துவம், கண் மருத்துவ பரிசோதனை மற்றும் இரத்த தான முகாம் மற்றும் மங்களம் சாலையில் புதியதாக துவங்கப்பட்டுள்ள ஜுசு ஜுடியோ ஆடை அங்காடியை இன்று தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர், கழக துணை பொதுச் செயலாளர் மு பெ சுவாமிநாதன், வடக்கு மாவட்ட கழக பொறுப்பாளர் மேயர் நா தினேஷ்குமார் துவக்கி வைத்து பார்வையிட்டார். இந்நிகழ்வில் வடக்கு மாநகர பொறுப்பாளர் தங்கராஜ், மண்டல தலைவர் கோவிந்தராஜ், வட்டக்கழக செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், இளைஞரணியின் நிர்வாகிகள் மற்றும் கழக நிர்வாகிகளும் பலரும் கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆட்சித்தலைவர் திருமதி மிருணாளினி, சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன் ஆகியோர் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் எட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி மதிப்பிலான பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழக கூட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்வில் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து நான்கு பயனாளிகளுக்கு ரூபாய் எட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது கோடி மதிப்பிலான பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியரும் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினரும் வழங்கினார். மேலும் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை சார்பில் கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் எண்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்லம் கட்டுவதற்கான ஆணைகள் என மொத்தம் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பத்து நான்கு பயனாளிகளுக்கு பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் மற்றும் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆகியோர் வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குநர் தேவநாதன், அட்மா தலைவர் ஜெகதீசன், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அலுவலர் வாசுதேவன் மற்றும் அனைத்து துறைகளின் முதல்நிலை அலுவலர்கள், வட்டாட்சியர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். நாகர்கோவில் ரயில் நிலையம் அருகே வடமாநிலத்தில் இருந்து வந்த பெற்றோரின் மூன்று வயது குழந்தையை கடத்திய மர்ம நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய பிரதேச மாநிலத்தை சேர்ந்த ரஞ்சன், இவருடைய மனைவி முகான். இந்த தம்பதிக்கு மூன்று பெண் குழந்தைகள் உள்ளனர். இதில் மூத்த மகள் சாராவுக்கு மூன்று வயது ஆகிறது. இந்நிலையில் நாகர்கோவில் கோட்டாரில் பலூன் வியாபாரம் செய்து வந்த நிலையில் குடும்பத்துடன் சொந்த ஊருக்கு புறப்பட்ட ரயில் நிலையத்திற்கு வந்தனர். அப்போது வாலிபர் ஒருவர் திடீரென முஷ்கா அருகில் விளையாடிக் கொண்டிருந்த சாராவை பறித்துக் கொண்டு ஓடியுள்ளார்.
இதனால் அதிர்ச்சியடைந்த ரஞ்சன் உடனடியாக கோட்டார் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். தகவலின் பேரில் போலீசார் விரைந்து சென்று ரயில் நிலையத்தில் உள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து நாகர்கோவில் அருகே உள்ள பகுதியில் இருந்து குழந்தையை பத்திரமாக மீட்டனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பில் பல்வேறு இடங்களில் இந்திய அரசியல் அமைப்பினை உருவாக்கியவரும் ஒடுக்கப்பட்ட மக்களின் மேம்பாட்டுக்காக உழைத்த உத்தமர் டாக்டர் அம்பேத்கரின் அறுபதாவது நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து கிருஷ்ணகிரி மாவட்ட விடுதலை சிறுத்தை கட்சியின் மத்திய மாவட்ட செயலாளர் மாதேஷ் தலைமையில் ஊர்வலமாக வந்து தாலுகா அலுவலக வளாகத்தில் நிறுவப்பட்டுள்ள டாக்டர் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாதேஷ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அவருக்கு புகழஞ்சலியும் செலுத்தினர். சென்னை நங்கநல்லூரில் உள்ள ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் அலமேலு மங்கா ஸ்ரீ பூமி தேவிக்கும் திருமண நிகழ்வு நடைபெற்றது. சென்னை நங்கநல்லூரில் உள்ள ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் ஸ்ரீ சீனிவாச பெருமாள் அலமேலு மங்கா ஸ்ரீ பூமி தேவிக்கும் திருமண நிகழ்வு நடைபெற்றது. இந்த திருமண நிகழ்வில் பாரம்பரிய சடங்குகளான மாலை மாற்றுதல், ஊஞ்சல் மற்றும் பணிக்கிரகம் செய்து வைத்து மாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பெருமாளையும் அலமேலு மங்கா ஸ்ரீதேவியும் அலங்கரித்து வீதி உலா வந்து மாலை மாற்றி பக்த கோடிகள் முன்னிலையில் அக்னி ஆகம் செய்து மாங்கல்ய தாரண நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி ஆலய நிர்வாக இயக்குநர் ராஜேஷ்குமார் தலைமையில் இந்த திருமண நிகழ்வு நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்த சிறுச்சநல்லூரில் அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் நற்பணி மன்றத்தின் சார்பில் சேப்பாக்கத்தில் அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்த சிறுநெசலூரில் அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை முன்னிட்டு டாக்டர் அம்பேத்கர் நற்பணி மன்றத்தின் சார்பில் சேப்பாக்கத்தில் அமைந்துள்ள அன்னாரது திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மன்றத்தின் தலைவர் ச ரமேஷ், துணைத் தலைவர் தெய்வ சகாமணி, செயற்குழு தலைவர் விக்னேஷ், கௌரவ தலைவர் ரோகநாதன், சட்ட ஆலோசகர் காமராஜ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி பிரசாந்த், சீனிவாசன், நீலகண்டன், மணி உள்ளிட்டோரும் பலரும் கலந்து கொண்டனர். திட்டக்குடியில் டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடி, எழுத்தூர், தொழுதூர், தச்சூர், பட்டூர் ஆகிய பகுதிகளில் வசிக நாடாளுமன்ற தொகுதி துணை செயலாளர் குணசேகர் என்கின்ற குணத்தொகையின் தலைமையில் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து வீரவணக்கம் செலுத்தினர். இதில் மங்களூர் மேற்கு ஒன்றிய பொருளாளர் தொழுதூர் ரா ரமேஷ், ஒன்றிய செயலாளர் காசி புயல், திட்டக்குடி நகர துணை செயலாளர் வழக்கறிஞர் கார்த்திகேயன், இளமங்கலம் பிரேம், வழக்கறிஞர் வரங்கூர் பாலா, தொழுதூர் பாண்டியன், திட்டக்குடி படையப்பா மற்றும் கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கோவை மாவட்டம் திருநெல்வேலி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தில் பயணம் செய்த பெண்மணிக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டதால் அரசு பேருந்தை தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு ஓட்டிச் சென்று பெண்மணியின் உயிரை காப்பாற்றிய அரசு பேருந்து ஓட்டுநர் நடத்துனருக்கு பாராட்டுகள் குவிந்து வருகின்றன.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் கோவையில் இருந்து திருநெல்வேலி நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்தில் நெல்லையை அடுத்த பாளையங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த சொர்ணா என்ற பெண் பயணம் செய்துள்ளார். அப்போது அரசு பேருந்து தாராபுரம் அருகே வந்தபொழுது பேருந்தில் பயணம் செய்த சொர்ணா என்ற பெண்மணிக்கு திடீரென வலிப்பு ஏற்பட்டதால் சிறிது நேரம் தாமதிக்காமல் அரசு பேருந்து ஓட்டுநர் காளிராஜ் மற்றும் நடத்துனர் இசக்கி பாண்டியன் ஆகிய இருவரும் அரசு பேருந்தை தாராபுரம் அரசு மருத்துவமனைக்கு ஓட்டி சென்று சிகிச்சைக்காக அனுமதித்தனர். பின்னர் பெண்மணிக்கு தாராபுரம் அரசு மருத்துவமனையில் முதல் உதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. பெண்மணிக்கு சிகிச்சை அளிக்கும் வரை காத்திருந்த அவர் நிலைமை சீரான பின்பு அதே பேருந்தில் மீண்டும் திருநெல்வேலிக்கு அழைத்து சென்றனர். இதனிடையே அரசு பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரின் சாதுரியமான இந்த செயலுக்கு பேருந்தில் பயணம் செய்த சக பயணிகள் பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்து வருகின்றனர். வேதாரண்யம் பகுதியில் பெய்த கனமழையால் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கின. இதனை முன்னாள் அமைச்சர் ஒய் எஸ் மணியன் பார்வையிட்டார். வேதாரண்யம் சுற்றுவட்டார பகுதிகளான ஆயக்காரன்புலம், தகட்டூர், வாய்மேடு, தானிக்கோட்டகம், தலைஞாயிறு உள்ளிட்ட பகுதிகளில் சாகுபடி செய்யப்பட்ட தாழடி மற்றும் சம்பா நெல் சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி அழுகியுள்ளது. இதனை முன்னாள் அமைச்சரும் வேதாரண்யம் தொகுதி சட்டப்பேரவை உறுப்பினருமான ஒய் எஸ் மணியன் பல்வேறு பகுதிகளில் ஆய்வுகளை மேற்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கான பயிர் காப்பீட்டுத் தொகையை அரசு உயர்த்தி வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்தார். சென்னை அடுத்த பம்மலில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே வேட்பாளரும் மருத்துவருமான கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. சென்னை அடுத்த பம்மலில் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் அறிமுக கூட்டம் இரட்டை பிள்ளையார் கோவில் அருகே வேட்பாளரும் மருத்துவருமான கார்த்திகேயன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் டாக்டர் கார்த்திகேயன் பேசும்போது, நாங்கள் வெற்றி பெற்றால் நீர்நிலைகளை சீர் செய்து நீர்நிலைகளையும் நிலத்தடி நீரையும் உயர்த்தி நிரந்தர தீர்வுக்கு வழிவகுப்போம் எனவும் தெரிவித்தார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் அம்பேத்கர் நினைவு தினத்தையொட்டி விழா நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் புனித அந்தோனியார் மேல்நிலைப் பள்ளியில் அம்பேத்கர் நினைவு தினத்தையொட்டி இன்று நடைபெற்ற விழாவில் அரசு தலைமை கொறடா க ராமச்சந்திரன், ஆட்சித்தலைவர் வரலட்சுமி பவ்யா தண்ணீர் முன்னிலையில் ஆயிரத்து ஆறாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் ஏழு புள்ளி இரண்டு ஏழு கோடி மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் விழாவில் ஆதி திராவிட நலத்துறை சார்பில் ஒரு பயனாளிகளுக்கு ரூபாய் ஏழாயிரத்து இருநூற்று நாற்பது மதிப்பீட்டில் சலவை பெட்டி இணைகளையும், பழங்குடியினர் நலத்துறை சார்பில் இருபது பயனாளிகளுக்கு வன உரிமை பட்டா, தனிநபர் உரிமை பட்டாக்களையும் தாட்கோ மூலம் முதலமைச்சரின் ஆதி திராவிடர் மற்றும் இரண்டு பயனாளிகளுக்கு தலா ரூபாய் பதினான்காயிரத்து நானூற்று தொன்னூறு மதிப்பில் கைபேசிகளையும், நகராட்சி சார்பில் முப்பது பயனாளிகளுக்கு பாதுகாப்பு பெட்டகங்கள் என மொத்தம் ஆறாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஐந்து பயனாளிகளுக்கு ரூபாய் ஏழு புள்ளி இரண்டு ஏழு ஏழு கோடி மதிப்பீட்டில் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. வேப்பூர் காவல் நிலையம் சார்பில் ஐயப்ப பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் வட்டம் தொண்டாங்குறிச்சி பேருந்து நிலையம் அருகில் சுமார் பத்து ஆண்டுகளாக அகில பாரத ஐயப்பா சேவா சங்கம் அன்னதான கூடம் இயங்குகிறது.
இங்கு வேப்பூர் காவல் நிலையம் சார்பில் காவல் உதவி ஆய்வாளர் கோபி தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர்கள் பாலசுப்ரமணியம், பாபா, கலைச்செல்வன், காவலர்கள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி காவலர் குடியிருப்பு பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ முத்து விநாயகர் திருக்கோவிலில் வாசல் கதவு வைப்பதற்கான சிறப்பு பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கிருஷ்ணகிரி காவலர் குடியிருப்பு பகுதியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ முத்து விநாயகர் மற்றும் ஸ்ரீ துர்க்கையம்மன் திருக்கோவிலின் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று ஸ்ரீ முத்து விநாயகர் திருக்கோவிலின் வாசல் கதவு வைக்கும் நிகழ்வுக்கான சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இத்திருக்கோவிலில் அறங்காவலர் குழு தலைவர் துகாரம் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு பூஜையில் திருக்கோவில் பூசாரி சுப்பிரமணியம் மற்றும் நாராயணன் ஆகியோரின் சிறப்பு பூஜைகளும் அலங்கார தீப அலங்கார பூஜைகளும் நடத்தப்பட்டு திருக்கோவிலுக்கு வாசல் கதவுகள் அமைக்கப்பட்டது. மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் கார் மற்றும் பைக் மோதி விபத்துக்குள்ளான பகுதியை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் நேரில் பார்வையிட்டு ஆய்வுகளை மேற்கொண்டார். மார்த்தாண்டம் மேம்பாலத்தில் கார் மற்றும் பைக் மோதி விபத்துக்குள்ளான பகுதியை கன்னியாகுமரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அழகுமீனா ஐ ஏ எஸ் நேரில் பார்வையிட்டு ஆய்வுகளை மேற்கொண்டார். மேலும் இனிமேல் விபத்து ஏற்படாமல் இருக்க முன்னேற்பாடுகளை செய்வதற்கு துறை சார்ந்த அதிகாரிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். கோவை குனியமுத்தூர் பகுதியில் நடைபெற்ற அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கலந்து கொண்டார். கோவை குனியமுத்தூர் பகுதியில் நடைபெற்ற அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மேற்கு மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் கலந்து கொண்டார். முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், கோவை மேற்கு மாவட்ட தொண்டாமுத்தூர் மற்றும் கோவை தெற்கு தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் இன்று நடைபெறுவதாக தெரிவித்தார். மேலும் நாளை திருப்பூர் தெற்கு மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெறவுள்ளதாகவும் ஒன்பதாம் தேதி மேட்டுப்பாளையம் மற்றும் கவுண்டம்பாளையம் தொகுதிகளுக்கான நிர்வாகிகள் கூட்டம் நடைபெறவுள்ளதாகவும் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து பத்தாம் தேதி தருமபுரியில் நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி டூவிபுரம் டோக்கியோ ஆலயத்தில் மாபெரும் கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது. தூத்துக்குடி டூவிபுரம் யாக்கோபு ஆலயத்தில் மாபெரும் கிறிஸ்துமஸ் கேரல்ஸ் இசை நிகழ்ச்சி ஆலய வளாகத்தில் ஞாயிறு மாலை சேகரகுமாரர்கள் ரிசர்வ் சஹரியா ஜான் துரைசிங் மற்றும் ரிசர்வ் எமில் சிங் ஏற்பாட்டின் பேரில் நடைபெற்றது. அவர்களுடன் சாங் நியூட்டன் ஆண்ட்ரூ சபை ஊழியர் இணைந்து பணியாற்றினார். இதில் நகரின் இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட பாடகர் குழுக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருப்பரங்குன்றம் விவகாரம் தொடர்பாக தேனியில் அனுமதியின்றி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட இந்து முன்னணியினர் நூறு பேர் கைது செய்யப்பட்டனர். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் மலையில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக இந்து அறநிலையத்துறை மற்றும் இந்து அமைப்புகளிடையே பிரச்சினை ஏற்பட்டது. இந்நிலையில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் நீதிமன்ற உத்தரவை அமல்படுத்தாத தமிழக அரசை கண்டித்து இன்று தேனியில் இந்து முன்னணி அமைப்பின் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் பெண்கள் உட்பட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட இந்து முன்னணி அமைப்பினர்களை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர்.
அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணிகள் குறித்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளுடனான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் நடத்து அலுவலருமான ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக அரியலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் வைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு அறையினைகளையும் அனைத்து கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையிலும் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதில் காங்கிரஸ், பாஜக, திமுக, அதிமுக உள்ளிட்ட அனைத்து கட்சி பிரதிநிதிகளும் பலரும் கலந்து கொண்டனர். கோவை கௌசிகா நிதி நீர் நீர் வழித்தடத்தில் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு தூர்வாரி சீமை கருவேல மரங்களை அகற்றும் பணி நடைபெற்றது. Rotary Coimbatore infra Coimbatore earth movers உரிமையாளர்கள் நலசங்கம், கௌஷிகா நீர் கரங்கள் இணைந்து தொன்னூற்றுக்கும் மேற்பட்ட பொக்லைன் வாகனங்களை வைத்து சமுதாய பணியாக நதிக்காக ஒரு நாள் என்கிற தலைப்பில் கௌஷிகா நதி நீர் வழித்தடத்தில் ஆறு கிலோமீட்டர் தூரத்திற்கு தூர்வாரி சீமை கருவேல மரங்களை அகற்றும் பணி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் கோயம்புத்தூர் ஏர் மூவர்ஸ் உரிமையாளர்கள் நலசங்கத்தின் தலைவர் சந்திரசேகர், சங்க பொருளாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், கௌஷிகா நீர்க்கரங்கள் தலைவர் செல்வராஜ், பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள், ரோட்டரி கோவை மாவட்ட வருங்கால ஆளுநர் Rotarian Maruthi, Rotarian Mylswamy, Rotarian Senthil Rajagopal, Rotarian Kamaraj, Rotarian Naveenkumar, Rotary Coimbatore infra தலைவர் சதீஷ்குமார் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சி துவக்கி வைத்தனர். கோவையில் நிர்மலா மாதா பதின்ம மேல்நிலைப்பள்ளி சார்பில் அமைதி பேரணி நடைபெற்றது. கோவை குனியமுத்தூரில் இயங்கி வரும் நிர்மலா மாதா பதின்ம மேல்நிலைப்பள்ளி மாணவர்களால் அமைதி மற்றும் ஒற்றுமை சங்கம் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த சங்கத்தின் சார்பாக இன்று காலையில் குனியமுத்தூர் பகுதியில் இருந்து நிர்மலா மாதா பள்ளி வரையில் அமைதி மற்றும் ஒற்றுமையை நிலைநாட்டும் வண்ணமாக அமைதி பேரணி நடைபெற்றது. இதில் தலைமை ஆசிரியர்கள் அருட் சகோதரி ஜெயா, விமலா, லிசா மரியா மற்றும் இருநூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், பத்துக்கும் மேற்பட்ட ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். இங்கு தமிழ்நாடு காவல்துறை சார்பாக போக்குவரத்து துணை ஆய்வாளர் அன்பழகன் சாலை பாதுகாப்பு அளித்தார். தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சை தலைமை தபால் நிலையம் முன்பு தமிழக காவிரி விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் மாநில தலைவர் திருப்பதி வாண்டையார் தலைமை தாங்கினார். மண்டல தலைவர் அண்ணாதுரை, அனைத்து விவசாய சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு ஒருங்கிணைப்பாளரும் காவிரி டெல்டா விவசாயிகள் சங்க தலைவருமான ஏ கே ஆர் ரவிச்சந்திரன், தமிழக காவிரி விவசாயிகள் சங்க மண்டல தலைவர் துரைபாஸ்கரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பி ஆர் பாண்டியன், செல்வராஜை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், அவர்கள் மீது போடப்பட்ட வழக்குகளை ரத்து செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பப்பட்டன. அரியலூர் அண்ணா சிலை அருகில் புதிய தொழிலாளர் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என வலியுறுத்தி இடதுசாரிகள் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அரியலூர் அண்ணா சிலை அருகில் மத்திய பாஜக அரசின் தொழிலாளர் விரோத போக்கில் நடைமுறைப்படுத்தியுள்ள தொழிலாளர் விரோத சட்டங்களை திரும்ப பெற வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டத்தில் தொழிலாளர் போராடி பெற்ற சட்டங்களை ரத்து செய்து தொழிலாளர் விரோத சட்டங்களை நடைமுறைப்படுத்தியுள்ள மத்திய பாஜக அரசு அதனை வாபஸ் பெற வேண்டும், மோட்டார் வாகன திருத்த சட்டம், மூன்று வேளாண் சட்டம் ஆகியவற்றை ரத்து செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. மதுரை மாநகர் வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக காமராஜர் சாலையில் தனியார் அரங்கத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் ஆணைக்கிணங்க கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் வழிகாட்டுதலுடன் பொதுமக்களுக்கு பயனுள்ள இலவச மருத்துவ முகாமினை தமிழக வெற்றிக் கழக மதுரை மாநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் விஜய் அன்பன் கல்லாணை துவக்கி வைத்தார். இதில் nursing station health care private limited நிறுவனமும் தமிழக வெற்றிக் கழக தொழிலாளர் நலன் அணி வடக்கு மாவட்ட அமைப்பாளர் கோபிசன், பொருளாளர் அஜய், பிரதீப் சிவசங்கர் மற்றும் கழக நிர்வாகிகள் இணைந்து முகாம் ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். இந்த முகாமில் நூற்றுக்கணக்கான பொதுமக்களும் முகாம் மருத்துவர்கள் மூலம் முழு உடல் பரிசோதனை, மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. திருவண்ணாமலையில் நாளை மத்திய மாநில அரசை கண்டித்து உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறோம் என வழக்கறிஞர்கள் அறிவித்துள்ளனர். திருவண்ணாமலை மாவட்டம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் முன்பு மூன்று வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் உரிய கட்டமைப்பு வசதியினை நடைமுறை அமல்படுத்திய உயர்நீதிமன்ற உத்தரவினை ஜே ஏ ஏ சி அறை கூவலின் பேரில் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்பு சட்டத்தினை கொண்டுவர வலியுறுத்தியது என்றும், ஆனால் அந்த சட்டத்தை மத்திய மாநில அரசு கொண்டு வரவில்லை எனவும், ஆகவே உரிய கட்டமைப்பு வசதியினை ஏற்படுத்தி தர வேண்டுமென வலியுறுத்தி நாளை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட இருக்கிறோம் என வழக்கறிஞர்கள் அறிவித்துள்ளார். திருப்பூரில் பிஜேபி நெருப்பெரிச்சல் மண்டலம் சார்பாக புதிய பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. திருப்பூரில் பிஜேபி நெருப்பெரிச்சல் மண்டலம் சார்பாக புதிய பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று திருப்பூர் வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட தலைவர் K C M P Srinivasan ஆலோசனையின்படி நெருப்பெரிச்சல் மண்டல தலைவர் உதயகுமார் தலைமையில் கிளைத் தலைவர், கிளை பொறுப்பாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் அப்பகுதி ஊர் பொதுமக்கள் முன்னிலையில் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. இதில் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டனர். கரூரில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்த தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி வேலை நிறுத்தம் மற்றும் மறியல் போராட்டம் நடைபெற்றது. கரூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை ஊழியர்கள் சங்கம் சார்பில் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சிகளில் பத்து ஆண்டுகள் பணிபுரிந்த தினக்கூலி மற்றும் ஒப்பந்த ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வலியுறுத்தி கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு கரூர் மாவட்ட தலைவர் முருகேசன் தலைமை வகித்தார். இந்த போராட்டத்தில் கோரிக்கைகளை கோஷங்களை எழுப்பி கரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு சாலை மறியல் செய்தனர். இதில் மறியல் செய்த நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்து அழைத்து சென்றனர்.
கரூரில் வழக்கறிஞர்கள் இஃபைலிங் முறையை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி நீதிமன்றத்தை புறக்கணித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கரூரில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தின் முன்பு கரூர் வழக்கறிஞர் சங்கம் சார்பில் நீதிமன்ற வளாகத்திற்கு முன்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் இ ஃபைலிங் முறையை ரத்து செய்ய வேண்டும், வழக்கறிஞர் பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை கோஷங்களாக எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டு நீதிமன்ற புறக்கணிப்பு செய்தனர். சேலம் வழக்கறிஞர் சங்கத் தலைவர் விவேகானந்தன் தலைமையில் மத்திய அரசை கண்டித்து இ ஃபைலிங் ரத்து செய்ய வேண்டி ஆர்ப்பாட்டம் நடத்தினர். சேலம் மாவட்டம் வழக்கறிஞர்களை சங்கத்தின் சார்பில் மத்திய அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் அஸ்தம்பட்டி பகுதியில் உள்ள ஒருங்கிணைந்த மாவட்ட நீதிமன்ற வளாகம் முன்பு நடத்தப்பட்டது. இந்நிகழ்வு சங்கத்தின் மாவட்ட தலைவர் விவேகானந்தன், தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரி கூட்டமைப்பின் இணை செயலாளர் சந்திரசேகர் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான வழக்கறிஞர்கள், சேலம் வழக்கறிஞர்கள் சங்க உறுப்பினர் வெங்கடேசன், சி எஸ் மாணிக்கம் ஆகியோர் நீதி பணியில் இ ஃபைலிங் முறையை ரத்து செய்ய வலியுறுத்தியும் இதனால் வழக்கறிஞர்களும் மட்டுமின்றி வழக்கு தொடுபவர்களுக்கும் சிரமம் என்றும் கோஷம் அளித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் முப்படை தளபதி பிபின் ராவத் மற்றும் அவரது துணைவியார் ராணுவ வீரர்கள் வந்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகி நான்கு ஆண்டுகள் ஆகிய நிலையில் இன்று அப்பகுதியில் மலர் வளையம் வைத்து ராணுவத்தினர் அஞ்சலி செலுத்தினர். நீலகிரி மாவட்டம் குன்னூரில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டிசம்பர் எட்டாம் தேதி முப்படை தளபதி பிபின் ராவத் மற்றும் அவரது துணைவியார் மௌலிகா ராவத் மற்றும் ராணுவ அதிகாரிகள் பதினான்கு பேர் கோவை சூலூர் விமானப்படை தளத்தில் இருந்து குன்னூர் வெல்லிங்டன் ராணுவ பயிற்சி கல்லூரியில் நடக்கவிருந்த விழாவில் கலந்து கொள்ள ஹெலிகாப்டரில் வந்தபொழுது குன்னூர் மேட்டுப்பாளையம் தேசிய நெடுஞ்சாலை அருகே உள்ள நஞ்சப்பச்சத்திரம் பகுதியில் ஹெலிகாப்டர் விழுந்து முற்றிலும் எரிந்து சாம்பலானது. இந்த சம்பவத்தில் முப்படை தளபதி பிபின் ராவத் மற்றும் அவரது துணைவியார் மௌலிகா ராவத் மற்றும் ராணுவ அதிகாரிகள் தீயில் கருகி பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் இன்று நான்காம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கும் வகையில் ராணுவ பயிற்சி கல்லூரி command lieutenant general Manish Hari, major general Raghav, brigadier Prasad, colonel Hamid Yadav, ordinary captain Vijayakumar ஆகியோர் ஹெலிகாப்டர் விழுந்த விபத்துக்குள்ளான பகுதியில் உள்ள கல்வெட்டில் மாலை மலைவரையும். சேலம் கலெக்டர் அலுவலகத்தில் பொதுமக்கள் குடியிருப்பு பகுதியில் உள்ள கோழி பண்ணையை அகற்றக் கோரி மனு அளித்தனர். சேலம் கலெக்டர் அலுவலகத்தில் வாராந்திர பொதுமக்கள் குறை தீர்க்கும் கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் சேலம் மாவட்டம் ஓமலூர் பச்சம்பட்டை கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் திரண்டு வந்து அதிகாரிகளிடம் இருந்து அளித்த மனுவில், எங்கள் கிராமத்தை சேர்ந்த சீரங்கள் மகன் ராஜா, செல்வகணபதி, கிருஷ்ணன், வள்ளி, கார்த்தி, காஞ்சனா ஆகியோர் சேர்ந்து கொண்டு கோழிப்பண்ணை அமைத்துள்ளதாகவும், இந்த கோழிப்பண்ணையில் கோடை காலங்களில் அதிக வெப்பத்தால் கோழிகளுக்கு ஏற்படும் நோய்க்கான பறவை காய்ச்சல் பொதுமக்களும் தொற்று நோயாக பரவி மிக பெரும் ஆபத்தை ஏற்படுத்தும் சூழ்நிலை உள்ளது என்றும், எனவே போர்க்கால அடிப்படையில் பச்சனம்பட்டி கிராமத்தில் குடியிருப்பு பகுதிகள் நிறைந்த இடத்தில் கோழிப்பண்ணை அமைப்பதை மாவட்ட நிர்வாகம் உடனடியாக தடுத்து நிறுத்தி நோய் பரவாமல் பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது.
தர்மபுரியில் பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் பேட்டியளித்தார். தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு வருவது போல் இல்லை என்றும், மேலும் வருகிற டிசம்பர் பதினேழாம் தேதி எனது தலைமையில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் எனவும், அதற்கு திமுகவை தவிர அனைத்து கட்சிகள், இயக்கங்கள், அமைப்புகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளோம் எனவும், விரைவில் மகா கூட்டணி அமைக்கும் எங்கள் கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும் எனவும் தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி திரு அவினன்குடி அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயிலின் குடமுழக்கு விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோயில் நிர்வாக கட்டுப்பாட்டில் உள்ள திரு அவினக்குடி அருள்மிகு குழந்தை வேலாயுத சுவாமி திருக்கோயிலின் குடமுழக்கு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் சக்கரபாணி மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நிதியாண்டிற்கான இந்து சமய அறநிலையத்துறை சட்டமன்ற அறிவிப்புகளை நிறைவேற்றிடும் வகையில் மலைக்கோயிலில் மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிகளையும், திருக்கோயில் சார்பில் நடத்தப்படும் பள்ளி மற்றும் கல்லூரிகளின் விடுதி மாணவ மாணவியருக்கு கட்டணம் இல்லாமல் உணவு வழங்குதல், அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி உபகரணங்கள் வழங்குதல் மற்றும் கண் பரிசோதனை திட்டம் ஆகியவற்றை தொடங்கி வைத்தனர். கோவையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்ட ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் கைது செய்யப்பட்டனர். கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட சிஐடியு ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதுகுறித்து பேட்டியளித்த ஊரக வளர்ச்சி உள்ளாட்சித்துறை சங்கத்தின் மாவட்ட பொதுச் செயலாளர் நத்திரகுமார், திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியில் அளித்ததை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்றும், மேலும் தங்களுடைய கோரிக்கைகளை உடனடியாக பரிசீலனை செய்து அமல்படுத்த தர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். கன்னியாகுமரியில் புதிய பேராயர் பொருள் பொழிவு மற்றும் பதவியேற்பு விழா நாகர்கோவில் சி எஸ் ஐ கஷ்பாக ஆலயத்தில் நடைபெற்றது. கன்னியாகுமரி பேராயத்தின் ஏழாவது பேராயர் தேர்தல் கடந்த அக்டோபர் மாதம் நடைபெற்றது. இதில் அருள் திரு செல்வமணி கிறிஸ்டோபர் விஜயன் அதிக வாக்குகள் பெற்று பேராயராக நியமனம் செய்யப்பட்டார். இதையடுத்து புதிய பேராயர் பேரால் பேரருள் பொழிவு மற்றும் பதவியேற்பு விழா நாகர்கோவில் சி எஸ் ஐ கஷ்வா ஆலயத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் புதிய பேராயர் கிறிஸ்டோபர் விஜயன் குமரிக்கு பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தொலைபேசியில் வாழ்த்து தெரிவித்தார். மேலும் அமைச்சர் மனோ தங்கராஜ், எம்எல்ஏக்கள் ராஜேஷ்குமார், தாரகை மாநகராட்சி மேயர் மகேஷ், முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜன், அதிமுக முன்னாள் அமைச்சர் கே டி பச்சையம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டு பேராயர் செல்வமணி கிறிஸ்டோபர் விஜயன் பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் கன்னியாகுமரி பேராயர் செயலாளர் ஃபைஜி நிஷித்பால் நன்றி கூறினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே பூர்வீக நிலத்தினை அபகரித்ததோடு கொலை மிரட்டல் விடுக்கும் ரியல் எஸ்டேட் கும்பல்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அபகரிக்கப்பட்ட நிலத்தினை மீட்டுத்தர வலியுறுத்தி மாற்றுத்திறனாளி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனுவினை கொடுத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே உள்ள கூனரிப்பள்ளி கிராமத்தை சேர்ந்தவர் முனி. இந்த சந்திரப்பா கண் தெரியாத மாற்றுத்திறனாளியான இவருக்கு மூன்று ஏக்கர் நிலம் உள்ளது. இந்த நிலத்தினை முனி சந்திரப்பாவின் சித்தப்பாவின் மகனான கேசவன் அதிமுக கட்சியை சேர்ந்த இவர் ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பலுடன் சேர்ந்து நிலத்தினை அபகரித்து விற்பனை செய்ததோடு அடியாள்களை வைத்து மிரட்டல் விடுத்து வருவதோடு கொலை மிரட்டலும் விடுத்து வருவதால் வீட்டில் குடியிருக்க முடியாத நிலை உள்ளது என்றும், ஆகவே கொலை மிரட்டல் விடுத்து வரும் அதிமுகவை சேர்ந்த கேசவன் மற்றும் அவரது தம்பிகளான ஜெயராமன், முதிராஜ் மற்றும் ரியல் எஸ்டேட் மாஃபியா கும்பல் மீது உரிய நடவடிக்கை எடுத்திட வேண்டி பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி முனி சந்திரப்பா மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமாரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தார். ஞானதாசபுரம் ஊரில் இருந்து இந்து கோவில் கட்ட எதிர்ப்பு தெரிவித்து கலெக்டரிடம் மனு அளித்தனர். கன்னியாகுமரி மாவட்டம் பூதப்பாண்டி தாலுகா பகுதிக்கு உட்பட்ட ஞானதாசபுரம் ஊரில் இந்து கோவில் கட்ட எதிர்ப்பு தெரிவித்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊர் மக்கள் நாகர்கோவில் மாவட்ட ஆட்சியரிடம் அளித்த மனுவில், நாங்கள் ஞானதாசபுரம் ஊரில் எந்த மத பேதங்கள் இன்றி அனைவரும் ஒற்றுமையாக வசித்து வருகிறோம் என்றும், இதனிடையே எங்கள் ஊரில் அரசு அனுமதி இல்லாமல் ஒரு இந்து கோவில் கட்டுவதற்கான அடிக்கல் நாட்டி ஞானதாசபுரம் என்ற ஊரின் பெயரை மாற்றி குபேரிபுரி என்ற பெயர் மாற்றம் செய்து எங்கள் ஊருக்கும் மக்களுக்கும் சம்பந்தம் இல்லாத இந்து இயக்க தலைவர்களை கூட்டி வந்து கோயில் கட்டுவதாக அடிக்கல் நாட்டி ஒரு சிலையை வைத்துள்ளதாகவும், இதனால் ஊருக்குள் மக்கள் மத்தியில் சலசலப்பும் அச்சமும் ஏற்பட்டு மத கலவரம் உருவாக்குமோ என்ற பயம் ஏற்பட்டுள்ளதாகவும், எனவே இது குறித்து மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் பல்லாவரம் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளினை முன்னிட்டு இறகுப்பந்து போட்டி தெற்கு பகுதி செயலாளர் பெர்னார்ட் தலைமையில் நடைபெற்றது. சென்னை அடுத்த குரோம்பேட்டையில் பல்லாவரம் தெற்கு பகுதி கழக திமுக சார்பில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளினை முன்னிட்டு இறகுப்பந்து போட்டி தெற்கு பகுதி செயலாளர் பெர்னார்ட் தலைமையில் சேம்பர்ஸ் காலனி பகுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பழைப்பாளராக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி, மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு இறகுப்பந்து விளையாட்டில் போட்டியிட்ட வீரர்களுக்கு கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்துள்ளனர். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை எஸ் ஆர் எம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட மகளிர் அணி தலைவர் செங்கோட்டை நகர்மன்ற உறுப்பினர் எஸ் பி பி ஃபாத்திமா கலந்து கொண்டு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை எஸ் ஆர் எம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டியில் சிறப்பு விருந்தினராக மாவட்ட மகளிர் அணி தலைவர் செங்கோட்டை நகர்மன்ற உறுப்பினர் எஸ் பி பி ஃபாத்திமா கலந்து கொண்டு விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் சிஐடியு உள்ளாட்சி ஊழியர் சங்கம் சார்பில் நாகர்கோவில் கலெக்டர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டம் சிஐடியு உள்ளாட்சி ஊழியர் சங்கம் சார்பில் நாகர்கோவில் கலெக்டர் அலுவலகம் முன்பு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு சிஐடியு உள்ளாட்சி ஊழியர்கள் சங்கத் தலைவர் கனகராஜ் தலைமை வகித்தார். சிஐடியு மாவட்ட செயலாளர் ஸ்டாலின் முன்னிலை வகித்தார். போராட்டத்தை முன்னாள் கன்னியாகுமரி பாராளுமன்ற உறுப்பினர் பெலார்மின் தொடங்கி வைத்தார். இந்த போராட்டத்தில் மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு கோஷங்களை எழுப்பினர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.